இந்த அகிலத்தையே ஆண்டிடுவோம். நல்ல பசுமையான தமிழகத்தை, நல்ல பசுமையான தமிழகத்தை எந்நாளும் நாம் அமைப்போம், எந்நாளும் நாம் அமைப்போம். ஐயா அன்புமணி வழி நடப்போம், இந்த அகிலத்தையே ஆண்டிடுவோம். நல்ல பசுமையான தமிழகத்தை எந்நாளும் நாம் அமைப்போம், எந்நாளும் நாம் அமைப்போம். ஐயா அன்புமணி வழி நடப்போம். ஐநா சபையில் இடி முழக்கம், தமிழர் இனத்துக்காக குரல் ஒலிக்கும். ஐநா சபையில் இடி முழக்கம், தமிழர் இனத்துக்காக குரல் ஒலிக்கும். டாக்டர் ஐயா தவ புதல்வா, அன்புமணி என் தலைவா. டாக்டர் ஐயா தவ புதல்வா, அன்புமணி என் தலைவா. ஐயா அன்புமணி வழி நடப்போம், இந்த அகிலத்தையே ஆண்டிடுவோம். நல்ல பசுமையான தமிழகத்தை எந்நாளும் நாம் அமைப்போம், எந்நாளும் நாம் அமைப்போம். ஐயா அன்புமணி வழி நடப்போம். எவருக்கும் இனி அடிமை இல்லை, உழைக்கும் கரம் ஓய்வதில்லை. எவருக்கும் இனி அடிமை இல்லை, உழைக்கும் கரம் ஓய்வதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி என்றும் அது திளைத்ததில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி என்றும் அது தோல்வி இல்லை. ஐயா அன்புமணி வழி நடப்போம், இந்த அகிலத்தையே ஆண்டிடுவோம். நல்ல பசுமையான தமிழகத்தை எந்நாளும் நாம் அமைப்போம், எந்நாளும் நாம் அமைப்போம். ஐயா அன்புமணி வழி நடப்போம். இன்னும் இன்னும் கள்ளிக்கிழகு மாணிக்கம், நெல்லிக்கிழகு சிறுசம்பா, நீருக்கிழகு பன்னீர், ஊருக்கிழகு ஆரூர் நன்னகரம். இன்னும் ஆரூர் நன்னகரத்திலே பொன்னியம்மன் ஆலய திருவிழா அதி விமர்சனமான முறையில் நடைபெற்று எங்களது செஞ்சிக்கோட்டை இளைஞர் நாடகத்தை அழைத்து அறுசுவை உணவளித்து நல்ல முறையிலே சிவன் கங்கை திருமணம் அல்லது நிசாசனி சம்மாரம் எனும் நாடகம் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இனிதான வேளையிலே கிராமம், மணியம், மருதனம், நாட்டாண்மைதாரர், காவல்துறை, கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள், மகளிர் குழு, ஆடவர் குழு, இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள், விழா குழுவினர் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொடுக்கப்பட்ட சொர்ண காணிக்கை 201 சுபஜெயம். அமைதிகாத்து நாடகத்தை கண்டிருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம். அமைதியா இருந்தீங்கன்னா நாடகம் சிறப்பா இருக்கும். தயவு செஞ்சு அமைதி காத்து சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிங்க, சிந்திக்க வேண்டிய நேரத்தில் சிந்திங்க. நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம். நடமாடிடும் பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கு ஈடபாகம் கொடுத்தவன். நாரி இந்த நாட்டை காத்தவள் நாரி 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 இந்த நாட்டை காத்தவள் நானே நானே.
நடராஜல் என்பவன் நானே நானே நானே.
ஓம் நமச்சிவாயம். வணக்கம். உன் தொழிலுக்கு அதிபதியாம், உன் மூர்த்தி மூர்த்தியாம், ஈசன் சர்வேசன் ஜெகதீசன் பிச்சாண்டி கைலை வாசன் என்று பல நாமதேயத்தோடு இந்த கைலாயத்திலே ஈக்கடை 86,000 ஜீவராசிகளுக்கு கொஞ்சமே இல்லாமல் படி அளந்து கொண்டிருக்கிறேன். என்னடா இது, நான் எப்பொழுது படி அளக்க வேண்டுமானாலும் படி அளப்பதாக இருந்தாலும் என்னுடைய மனைவி உமா பார்வதியை சந்தித்து விட்டுதான் அனைத்து ஜீவராசிகளுக்குமே படி அளப்பது வழக்கம். இன்றைய தினத்தில் என்னுடைய மனைவியை காண வேண்டுமே. என்ன பார்வதா?
கருணா லயநிதிகி.
கருணா தயநிதியே சரண புஜங்கனி
கருணா லயநிதிகி தினம் முதல் தரண புஜகடிகி. ஆ கருணா லயநிதிகி.
சர்வமேதகி
ஆ ஆ ஆ.
சர்வமேதகி நோத காரணா சங்கரன் தரணிதாரணா
கருணா லயநிதிகி.
அமல பாஸ்கர ஜோதி ஸ்வரூபா அகண்ட சத்குரு நந்த பிரதாபா.
அமல பாஸ்கர ஜோதி ஸ்வரூபா கண்ட புக நந்த பிரதாப.
அமல பாஸ்கர ஜோதி ஸ்வரூபா அகண்ட சத்குரு நந்த பிரதாபா விமல வேதகி காந்த ஸ்வரூபா.
ஆ ஆ ஆ.
விமல வேதகி காந்த ஸ்வரூபா ரஞ்சித பூரணா நீதி பூரணா நிலையஞ்சுதா வேதநாயகா வாகனா.
நீதி பூரணா நிலைய ரஞ்சுதா வேதநாயகா பிரிதி வாகனா.
நீதி பூரணா நிலையரஞ்சுதா வேதநாயகா அல்லும் பகலும் உழைத்து விட்டு
எமைய கொள்ளுவாய் தேவா கருணா லயநிதிகி தினம் முந்தல் சரணம் முஜகடிகி. ஆ கருணா லயநிதிகி லயநிதிகி லயநிதிகி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அருள் மறை பொருளாய் ஜோதியாய் சுடரோ ஒளியாய் திகழக்கூடிய இந்த பணிதூர்ந்த இடத்தில் இந்த இமாச்சலத்திலே நந்தி காவல் புரிய முக்கண் படைத்த ஈசன் உமா மகேசன் சர்வேசன் பிச்சாண்டி சாம்பலொட்டன் என்று சொல்லக்கூடிய நாமதேயத்துக்குரியவர். அவர் இடது பாகத்தில் உள்ள உமா பார்வதி என பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றார். அப்படி இருந்தாலும் தினந்தோறும் அதிகாலை எழுந்து சுவாமியை தரிசிப்பது வழக்கம் அல்லவா? இன்று தினத்திலே சுவாமியை பார்ப்பதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. சீக்கிரமாக செல்ல வேண்டும், சுவாமியை பார்க்க வேண்டும் அல்லவா?